அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னம். காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு. செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறக்கூடிய வீடு. சந்திரன் நீசமடையக்கூடிய வீடு. ரொம்ப தைரியசாலி விருச்சிக ராசி. எந்த ஒரு விஷயத்தையுமே டக்கு டக்கு டக்குன்னு முடிவெடுத்துருவாங்க. ஒரு விஷயத்தை அவசரம் ரொம்ப படுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சுன்னா உயிரவே கொடுப்பாங்க. அதே மாதிரி அவங்க துரோகம் பண்ணிட்டாங்கன்னு நினச்சா டக்குன்னு அந்த அதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க. அது நீங்கள் எவ்வளோ லட்சம் கொடுத்து திருப்பி பேசினாலும் சரி, அவங்களால கோடி ரூபா பிரயோஜனம் இருந்தாலும் சரி, திரும்பி விருச்சிகம் போய் ஒட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒட்டாது. அந்த அளவுக்கு ரொம்ப செல்ஃப் கான்ஃபிடென்ட் ரொம்ப அதிகம். அதே போல் கௌரவத்திற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ராசி. இந்த ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது இருக்கிறதுனால நிறைய மனசுக்குள்ளரையே எட்டு அப்படிங்கிறது ஒளிவு மறைவு, இப்போ மறைச்சி வச்சிருக்கிறது. அப்போ எந்த இடத்துல இருந்தாலும் விருச்சிக ராசியை பொறுத்தவரை நிறைய ரகசியங்கள் இருக்கும். எவ்வளோ கஷ்டங்கள் கடந்து வந்தாலும் வெளியே யார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. தன்மான சிங்கமான விருச்சிக ராசி. நிறைய வாழ்க்கையில அடுத்தவங்களுக்காகவே கொடுத்து கொடுத்து ஓடி உழைச்சு தேஞ்சு போன ராசி. அங்கே அதனால தான் சந்திரன் நீசமாகுதுங்க. பார்க்கறதுக்கு மட்டும்தான் ஆள் பலமாக இருப்பாங்க. மனசு ரீதியாக பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சின்ன ஒரு சுடுசொல் சொல்லுவாங்க. ஆனால் அந்த சுடுசொல்ல நல்லதுதான் இருக்குமே தவிர்த்து ஒருபோதும் அடுத்தவனை முடிக்கணும், அடுத்தவனை முடிச்சு விடணும், அடுத்தவனுக்கு வந்து தீங்கு நினைக்கணும், அவன் சம்பாதிக்கிறான் அவன் வச்சுட்டு போகிறான், இதுதான் வந்து விருச்சிகம் பேசுமே தவிர்த்து எனக்கு கடவுள் கொடுக்கலையே, எனக்கு முருகன் கொடுக்கலையே அப்படிங்கிறதெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. முருகர் என்ன கொடுத்துருக்காரோ அதை வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எதையும் மேம்போக்கா எடுக்கக்கூடிய விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னம் அப்படியே தலைகீழா மாறிடுச்சுங்க. போற வரவன்லாம் உங்களுக்கு புத்திமதி சொல்றான், போற வரவன்லாம் அட்வைஸ் பண்றான், போற வரவன்லாம் அடிச்சுட்டு போறான். எந்த ஒரு பிர எந்த ஒரு பிரயோஜனமே இல்லை. அவனால வந்து எனக்கு எதுக்குமே பிரயோஜனம் இல்லை. அவன்லாம் வந்து இன்னைக்கு எனக்கு அட்வைஸ் பண்ண, விருச்சகத்தை பொறுத்தவரை அடுத்தவன் அட்வைஸ் பண்ணால் சுத்தமாக பிடிக்காதுங்க. அடுத்தவன் நம்மளோட விஷயத்துல தலையிட்டாலும் ரொம்பவே பிடிக்காது. ஆனால் இன்னைக்கு விருச்சகத்தோட நிலைமை என்னன்னா, பத்து பேர் படி பேசும்படி, உங்களுக்கெல்லாம் உழைச்சனே, உங்களுக்கெல்லாம் உழைச்சி ஓடா தேஞ்சு உங்களுடைய குழந்தை குட்டிகளெல்லாம் பார்த்தனே, என்னோடது மாதிரி நான் நடந்துக்கிட்டேனே, ஆனால் இன்னைக்கு நீங்கள் எனக்கு எல்லாம் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அனுதினமும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய விருச்சக ராசி. எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, முதல் மாதிரி பணத்தை கொடுத்தீங்கன்னா கூட, குரு பகவானே பணத்தை கொடுத்தீங்கன்னா கூட நாங்கள் இந்த உறவுலேருந்து வெளியே வந்துடுவோம். இந்த பணத்தையும் கொடுக்காம உறவையும் கொடுக்காம எல்லா பக்கமும் பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்கிறீங்களே, இது உங்களுக்கே நல்லாவா இருக்கு அப்படின்னு குருவெல்லாம் இன்னைக்கு நீங்கள் ரொம்ப திட்டிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், குரு பகவானை திட்டிகிட்டே இருக்கிறீங்க. ரொம்ப மதிச்சு சாமி கும்பிடக்கூடிய நீங்கள் இன்னைக்கு குருவே எதிர்த்து கேட்கக்கூடிய கேள்வி ஆயிடுச்சு. ஏன் இப்படி இருக்கிறோம் அப்படின்னு சில சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய இந்த ஒன்றரை வருஷ காலமாக கோயிலுக்கு போகிறத பெருசாக விட்டுட்டீங்க. ஆனால் அந்த முருகனை நினச்சிட்டு தான் இருக்கீங்களே தவிர்த்து கோயிலுக்கு போகிறத பெருசாக கவனிக்காமல் இருக்கீங்க. நிறைய விஷயங்கள் மாறி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. இழந்ததை நிறைய மீட்டு எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்துருச்சு. இருந்தாலும் இழந்ததை ரொம்ப பெரிய விலை கொடுத்து இறந்துருக்குங்க. அந்த இழந்தது எல்லாமே எங்களால் பெற முடியல அப்படிங்கிற மன வலி வேதனைகள் எடுக்கக்கூடிய முயற்சியில் எதுவுமே வெற்றி இல்லைங்க. எது பண்ணினாலும் அங்கே ஒரு டாட்டு.
ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறேன், ஆரம்ப ஸ்டேஜ்லேயே டாட்டா போய் அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கே போக மாட்டேங்குதுங்க. எங்கள் புத்தியெல்லாம் நாங்கள் ரொம்ப திறமைசாலிங்க. மேஷாலாம் எப்படியோ பேசி ஜெயிச்சிட்றாங்க. அந்த விருச்சகத்தினால வந்து பார்த்திங்கன்னா இந்த பொய் பித்தலாட்டம் இதெல்லாமே தெரியவே தெரியாதுங்க. ஆயிரம் பேர் பொய் பேசுகிறவங்க மத்தியில் உட்கார வச்சிங்கனாலும் விருச்சகம் வந்து பார்த்திங்கன்னா கிளியராக சொல்லிடும், எனக்கு இந்த வேலையெல்லாம் பிடிக்காது, நான் இப்படி தான் இப்படி தான் இப்படி தான். அதனாலேயே பல பேர் உடைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாழ்க்கையில் வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் விருச்சகம் இழந்திருக்குங்க. அந்த இழந்ததை நினச்சி இன்றைக்கி வருத்தப்படாதுங்க. பரவாயில்ல, கடவுள் ஒன்று போயிட்டு ஒன்று கொடுப்பாரு நிச்சயமாக அப்படின்னு இன்றைக்கும் மனசை தேத்திட்டு சாமியை மட்டும் கும்பிட்டு நம்பிட்டு இருக்கக்கூடிய விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னத்திற்கு சூரிய பகவான் மற்றும் சனீஸ்வர பகவானுடைய பலன்கள், நாலாம் இடத்துலயே இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காரு. நிறைய எங்ககிட்ட இருந்து எடுத்துட்டு போயிட்டாருங்க, இன்னைக்கு கொடுக்கறதுக்கு என்னங்க இருக்கு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள், உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் எனக்கு புரியுது. நிச்சயமாக இதுக்கெல்லாம் மருந்து கொடுக்கும் விதமாக கிளம்புற நேரத்துல சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காரு. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நிச்சயமாக இந்த பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி நீங்களும் சொல்லுங்க. சொல்றதுனால சனீஸ்வர பகவான் உங்களை அடுத்த ஸ்டேஜுக்கு தான் கூட்டிட்டு போவாரை தவிர்த்து ஒருபோதும் உங்களை பின்னுக்கு கூட்டிட்டு போவாங்களான்னு கேட்டீங்கன்னா கூட்டிட்டு போகவே மாட்டாங்க. ஓம் சனீஸ்வர பகவான் எங்கிருந்து வேணாலும் சொல்லுங்க, எந்த இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது சொல்லுங்க, பயணிக்கும் போது சொல்லுங்க, உங்களுக்கு எப்பெல்லாம் ஞாபகம் வருதோ அப்பெல்லாம் சொல்லுங்க. விருச்சிக ராசியை மட்டும் பொறுத்த வரையும் வந்து உங்களோட முயற்சி ஸ்தானாதிபதியும் நாலாம் அதிபதியான சனீஸ்வர பகவானால அவரை கையில வச்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய வெற்றி. அப்ப அவரு அவர் நிச்சயமா அவர் நினைச்சிட்டு இருக்க நினைச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு பலன்களும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான பலன்களா மாறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சூரிய பகவான் மற்றும் சனீஸ்வர பகவானுடைய இணைவு முதல் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க கையெடுத்து கும்பிட்ற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. இத்தனை நாளா உங்களை மதிக்காம உங்களுக்கு துளியும் பிரயோஜனம் இல்லாம பண்ணக்கூடிய செய்யக்கூடிய நபர்கள் அனைவருமே கௌரவ குறைச்சலை ஏற்படுத்தியிருக்காங்க, கௌரவ பங்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. சுத்தி இருக்கிறவங்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு உங்களை மட்டும் ஒரு விசேஷத்துக்கு கூப்பிடாம அவமானப்படுத்துறது. இன்னைக்கு தான் நினைச்சிருக்கீங்க காசு தான் ரொம்ப முக்கியம், அந்த காசு இருந்தால் தான் எல்லாமே, இந்த மாமன் ம மச்சான் இந்த உறவு எல்லாமே பணத்தை நோக்கி தான் இருக்கு அப்படிங்கிற பெரிய பாடத்தை கேது பகவான் ஏற்படுத்தி கொடுத்தாருங்க. எப்ப லாபஸ்தானத்துல உட்கார்ந்தாரோ அன்னைக்கே லாபத்தை கட் பண்ணும்போது எல்லாரும் பஞ்சம் அவங்கள விட்டு பறந்து போயிட்டாங்க. இருக்கும்போது கால் சுத்தின பாம்பாக டெய்லி அவங்களுக்கு இரநூறுவாயும் முந்நூறுவாயும் கண்ணை மூடிட்டு செலவு பண்ணிட்டு இருந்த நீங்க இன்னைக்கு உங்களெல்லாம் பார்க்காம வணக்கம் போடாம இருக்க மாட்டாங்க. அன்னைக்கு இன்னைக்கு நீங்க இந்த ரோட்ல வந்தா அந்த ரோட்ல பார்த்து பயந்துட்டு ஓடுற மாதிரி யாரோ பெத்த குழந்தைகளுக்கு நீங்க அன்னைக்கு வந்து நிறைய செலவினங்கள் செஞ்சிருப்பீங்க. இன்னைக்கு நீங்க பெற்ற குழந்தைகளுக்கு செலவு பண்ண முடியாம அனுதினமும் அழுதுட்டு இருக்கீங்க. இது எதுக்கு சொல்றதுன்னா இதெல்லாம் நீங்க கடந்து வந்த பாதைகள். இனிமேல் சனீஸ்வர பகவான் உங்களை எப்படி நடத்த போறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா முதல் தர யோகமாக தொழில் வளரப்போகுதுங்க. தொழில் வளர்ச்சிக்கு உண்டான வேலையை ஏற்படுத்தி கொடுப்பாரு.
எல்லாம் இருக்குது, ஆனால் எதுவுமே இல்லைங்க. எந்த ஒரு விஷயம் எனர்ஜெட்டிக்காக தைரியமாக கவலை இல்லாமல் ஆரம்பிக்கிறேன், கடைசியில் சோர்ந்து போய் உட்காந்துடுறேன். இதுதான் போயிட்டு இருக்கு விருச்சக ராசிக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் அப்படி அப்படியே அப்படி அப்படியே இருக்கிறதுலேருந்து அடுத்த ஸ்டெப்பு போகிறதுக்கு உண்டான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பாரு. சின்ன முயற்சியில பெரிய லாபம். அன்றாடம் வாழ்க்கை தரத்துக்கே நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எனக்கு பெரிய வளர்ச்சி கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அதற்குண்டான பலன்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாரு. கோபத்தை கம்மி பண்ணணுங்க. நிறைய பிரச்சனைகள் வாயிலிருந்து பார்க்கக்கூடிய ஒரு ஒரு வார்த்தைகளும் எப்படா சண்டை போடலாம், எப்படா இவனை மாட்டி விடலாம் அப்படின்னு சுற்றி இருக்கவங்க வந்து உங்களை கங்கணம் கட்டிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. அதுக்கோசரம் க நிச்சயமாக ஒரு வழி கொடுத்துறாதீங்க. உங்களுடைய இடம், உங்களுடைய வீடு, உங்களுடைய தொழில் சார்ந்து இனிமேல் ஓடுங்க. சனீஸ்வர பகவானை சரணாகதி அடைஞ்சுக்கோங்க, அவர் எல்லாத்தையும் பார்த்துருவாரு. இனியுமே வந்து எதிராளிகள் தொல்லை எல்லாமே இனி விலகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். வீடு, சொத்து, வாகனம், தொழில்னால ஒரு கௌரவம், புதிய முயற்சிகள் மேற்கொள்றதுக்கும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கும், செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன், செஞ்ச செயலுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது, தொடர்ந்து வேலைக்கு போறதுக்கே எனக்கு கஷ்டமா இருக்கு, அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனைகள் துவண்டு இருந்த உங்களுக்கு இனி வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்துல எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே சக்சஸ் கொடுக்கும். வீட்டில் மதிப்பு மரியாதைங்கிறது தான் அவங்க விருச்சகத்துக்கு பொறுத்தவரை ரொம்ப முக்கியம். என்னோட குடும்பமே என்னை மதிக்க மாட்டேங்குது அப்படின்னு இப்போதான் ம மன ரீதியாக பிரச்சனை சந்திக்கிறாங்க. எப்போ இந்த குடும்பம் மதிக்காமல் போச்சோ அன்னைக்கே அவங்க மனசு விட்டுட்டாங்க. இப்போ இனி வரக்கூடிய காலங்களில் குடும்பம் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய ஒற்றுமை ரொம்ப அதிகரிக்கும். இதனால வந்து மன ரீதியான பாதிப்புல இருந்து ஏற்கனவே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் நீசம், அங்கே சந்திரன் நீசம் அடைகிறதுனால ஏற்கனவே மன ரீதி பார்க்கறதுக்கு தான் ஆள் ரொம்ப பிரம்மாண்டமாக பிரமிப்பாக இருப்பாங்களே தவிர்த்து மன ரீதியால் விருச்சகம் குழந்தை தாங்க. அதில் எந்த ஒரு இல்லை, என்ன டக்கு டக்கு டக்குன்னு பேசிடுவாங்க. பேசுகிறத தவிர்த்து அந்த பேசுகிறத பத்து நிமிஷம் தான் ஞாபகம் வச்சுருவாங்க தவிர இருபது நிமிஷம் கேட்டிங்கன்னா உடனே மறந்துடுவாங்க. அந்த அளவுக்கு தான் விருச்சகத்தை பொறுத்தவரை. ஆனால் விருச்சகத்தை எதிரியாக நினச்சி கோடி பேர் இருக்காங்க. யார் யார்கிட்ட பேசுகிறீங்களோ அவங்க எல்லாருமே என்னமோ இவங்க விவரமானவங்க மாதிரி பேசுவாங்க. ஆனால் மன ரீதியான குழந்தை அப்படிங்கிறது பழகி பார்த்தா மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். இப்பேற்பட்ட விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னத்திற்கு இனி வரக்கூடிய காலங்கள் வீடு, இடம், சொத்து சம்பந்தப்பட்ட யோகங்கள் அதிகரிக்கு, வீண் விரயங்கள் செலவெல்லாமே குறைஞ்சு அஞ்சு ஏழு ஒன்பது எல்லாமே பலமாக இருந்தனால சகல சௌபாக்கியங்களும் அள்ளி கொடுக்கக்கூடிய காலமாக, புதிய முயற்சிகள் எல்லாத்துக்குமே வெற்றி ஏற்படுத்தி கொடுக்க கோச்சார காலமாக சூரியன் மற்றும் சனீஸ்வர பகவானுடைய இணைவு நிச்சயமாக செயல்படும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இப்போ நீங்கள் கேட்டு செஞ்சுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களுடைய சாரம் அனுதினமும் மாறும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்துல பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்துல பயணிக்கும். பிறந்த கால ஜாதகத்தை எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒருபோதும் மாற்றம் இல்லைங்க. இப்ப பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது நூறு சதவீதம், கோச்சாரம் அப்படிங்கிறது நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும்.
தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் எடுத்து ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.